வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அருந்தமிழ் மூதாட்டி ஔவையார் அருளிச் செய்த மூதுரை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் இருபத்தி ஒன்று. இல்லாள் நற்குணம் இல்லாளானால் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. இல்லாள் அகத்திருக்க இல்லாதது ஒன்றில்லை, இல்லாளும் இல்லாளே ஆமாயின் இல்லாள் வலிகிடந்த மாற்றம் உரைக்குமேல் அவ்வில் புலி கிடந்த தூராய்விடும். நல்ல டங் ட்விஸ்டர் மாதிரி ஒரு கவிதை இது. நல்ல குழந்தைங்களுக்கு நீங்கள் உண்மையில சொல்லி கொடுத்தீங்கன்னாக்கா அந்த திக்குவாயெல்லாம் போயிடும். என்ன அழகாக சொல்கிறாங்க பாருங்கள். தமிழில் இது ஒரு அற்புதமான சொல். இல் ஆள் என்றால் இல்லத்தை ஆள்பவள். தமிழர்கள் இல்லத்தை ஆளுகின்ற உரிமையை பெண்களுக்கு தான் கொடுத்துருந்தாங்க. அதனால தான் அதற்கு நேரான ஒரு தமிழ் சொல் கிடையாது பாருங்கள். இப்போ குடும்ப தலைவிக்கு குடும்ப தலைவன்னு சொல்லுவோம். நீங்கள் அந்த இல் ஆள் என்றால் இல்லத்தை ஆள்பவள். இதுக்கு நீங்கள் ஒரு ஆண்பால் சொல் இல்லான் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இல்லான்னா அவன் ஒன்றுமில்லாதவன், வெறும் பையன் அர்த்தமாக போயிடும். எனவே இல்லத்தை ஆளக்கூடிய அந்த ஒரு பவர் பெண்களுக்கு தான் தமிழர்கள் கொடுத்துருந்தாங்க. தம் தமிழர்கள் என்றில்லை, இது பொதுவாகவே நம் பாரத தேசத்தில் அந்த பழக்கம் இருந்தது. சான்ஸ்கிரிட்டில் கூட கிருஹிணி அப்படி தான் ஒரு சொல் சொல்கிறாங்க. அந்த கிருஹிணிக்கு நேரான ஒரு ஆண்பால் சொல் இல்லை. கிருஹிணி என்றால் அந்த கிரகம் என்ற வீட்டை ஆளக்கூடிய பெண். அப்படிப்பட்ட அந்த பெண், இல்லத்தை ஆளக்கூடிய பெண் வந்து நன்னடத்தை உள்ளவளாக இருந்தால் அந்த வீட்டில் இல்லாத நன்மைங்கிறது ஒன்றுமில்லை. எந்த செல்வம் இல்லாவிட்டாலும் அந்த பெண் நற்குண நற்செய்கை உடையவளாக இருந்தால் அந்த வீடு வந்து எல்லாம் இருக்கிற வீடு என்று பொருள். ஆனால் அந்த இல்லத்தை ஆளக்கூடிய பெண்ணிடம் நற்குணங்கள் இல்லால், அவள் நற்குணம் இல்லாத பெண்ணாயிருந்து அது கூடவே வலி கிடந்த மாற்றம் என்றால், மாற்றம்னா அந்த பதில் சொல்கிறது, வலிங்கிறது ரொம்ப கடுமையான கடுமையான சொற்களையும் அவள் பேசுவாள் என்றால் அந்த வீடு உண்மையில் ஒரு புலி குடியிருக்கக்கூடிய புதர். தூர் அப்படிங்கிறது புதர் என்ற ஒரு அர்த்தம்.
அதனால் அவை பாட்டி சொல்லுவாங்க, கொடுங்கோல் அரசன் ஆட்சி செய்கிற நாட்டை விட காடு மேல். அது போல தான் இதுலேயும் சொல்கிறாங்க. ஒரு இல்லத்தை ஆளக்கூடிய பெண் நற்குண நற்செய்கை உடையவளாக இல்லைன்னா அது வீடுன்னே சொல்ல முடியாது. புலி குடியிருக்க புதர்னு தான் சொல்லணும். வீடுங்கிறது எப்பொழுதுமே மகிழ்ச்சியை கொடுக்கிற இடம் பாருங்கள். நம்ம சுதந்திரமாக இயல்பாக இருக்கிற இடம். வெளியில் எத்தனையோ மாஸ்க் நம்ம போட வேண்டி இருக்குது, பிடிக்குதோ பிடிக்கலையோ ஸ்மைல் பண்ணணும். வீடுன்னா அப்படி இல்லை, நம்ம உரிமையோடு இருக்கும் இடம். ஆனால் அந்த இடத்திலும் கூட உரிமை இல்லாமல் போகுமானால் அதை எப்படி இல்லம் என்று சொல்வது? அது ஒரு புலி இருக்கும் கூடிய புதர் தான். அதனால் பெண்கள் தயவுசெய்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அந்த இல்லத்தை மகிழ்ச்சியாக வைத்து கொள்ளக்கூடிய பெரும் பொறுப்பு பெண்களிடம் இருக்கிறது. தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.